அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்னைக்கு ஒரு அழகான ஒரு வீடியோவை தான் பார்க்க போகிறோம். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம வந்து வாழப்பாடி ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் நல சங்கத்தில் ஒரு வீடியோ பேசணும். அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு கிளைண்ட்டு ஃபோன் பண்ணி மட்டும் அப்பாயின்மெண்ட் வாங்கினாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கினவங்க, சார் நவ கிரகங்களுடைய வரலாறு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதை கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய வீடியோவில் போடுறீங்களா அப்படின்னாங்க. அவங்களுடைய வேண்டுகோளுக்கு என்னங்க, இந்த நவகிரகங்களுடைய அந்த வீடியோவை, நவகிரகங்களை பற்றி அவங்களாம் எப்படி எங்கேருந்து வந்தாங்க, உங்களுக்கு யாரெல்லாம் குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதில் ஒரு ரகசியம் இருக்குது. இந்த ரகசியம் ஜோதிடம் படித்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். இதை நான் அந்த நீங்கள் 9 வீடியோ பார்த்து முடிச்சோன்னே அந்த அந்த நவகிரகங்களின் ரகசியங்கள்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறேன். அதில் அதற்கான அமைப்பை சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய கிரகம் வந்து சூரிய பகவான். உங்களுக்கே நல்லா தெரியும், சூரியன் நம் கண்ணால் நல்லாவே பார்க்கலாம். பகலில் ஆதிக்கம் பெற்றவர். பகலில் நம்ம தெரியும், சூரியனுக்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஒளிகளை தான் மற்ற கிரகங்கள் வாங்கி பூமிக்கு பிரதிபலிக்கிறாங்க. அந்த அமைப்பில் சூரியன் தான் எல்லா விஷயத்துக்கும் முழு முதல் கடவுள். அதனால தான் ஐயன் திருவள்ளுவர் கூட அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதிங்கன்னா சூரியன் அர்த்தம். சூரியன் தான் முழு முதல் கடவுள் அப்படின்னு சொல்லிருக்காங்க. சரி, சூரியனுடைய வரலாறு பார்ப்போம். முதல்ல நமக்கு ஒரு வரலாறு இருந்தால் நம்ம பிறந்த இடத்துல இருந்து தானே வருவோம். அதே மாதிரி சூரியனுக்கு ஒரு வரலாறு பார்ப்போம். சூரியனுடைய பிறப்பு வந்து 2 வகையில சொல்லப்படுது. அதுல ஒரு வகையை வந்து பார்ப்போம். அந்த ஒரு வகை வந்து எப்படின்னா, மகாவிஷ்ணு வந்து என்ன பண்ணாரு, தாங்கிட்ட இருக்கிற அந்த உந்தி கமலத்திலிருந்து பிரம்மாவை படைச்சார். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மகாவிஷ்ணுவோடைய ஆணைப்படி பிரம்மா பல உலகங்களை படைச்சார். அதுவும் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். சரி, இவை அனைத்தும் படைச்சு முடிச்சாச்சு. படைச்சு முடிச்ச உலகத்துல வெறும் இருளாவே இருந்துச்சு, வெளிச்சம் இல்லை. அப்போ எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம தலைவர் மகாவிஷ்ணு கிட்ட தானே எல்லாம் வந்து முறையிடுவாங்க. அப்படி பிரம்மா போய் மகாவிஷ்ணு கிட்ட கேட்கும்போது அந்த இருளை போக்குவரத்துக்கு மகாவிஷ்ணு என்ன பண்ணாரு, ஓம் என்ற ஒரு பேரொளியை அவர் உருவாக்குறார். ஓகேங்களா? யாரு? மகாவிஷ்ணு உருவாக்குறார். அந்த ஒளியில் இருந்து பிரகாசமான ஒளியுடன் தோன்றினவர் தான் சூரியன் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. சரி, இது எந்த நூல்ல சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்க்கண்டேய புராணம் சொல்லி ஒரு புராணம் இருக்கு, அதுல வந்து சொல்லப்படுது. இன்னொரு கருத்து வந்து அதாவது ஒரு கருத்து பார்த்துட்டோம், இன்னொரு கதையை வந்து பார்க்கலாம். ஒரு கதையை பார்த்தாச்சு, இன்னொரு கதை. பிரம்மா வந்து தன்னுடைய தொழிலை வந்து படிப்பு தொழிலை வந்து விரிவுபடுத்துறார். அப்படி விரிவுபடுத்தும் போது என்ன பண்றாரு, சப்த ரிஷிகளை உருவாக்குறார், 7 பேர்த்த. அவர்கள மரிசி என்பவரும் ஒருத்தர். அந்த மரிசி என்பவருக்கு காசியப்பர் என்னும் ஒரு மகன் பிறந்தாராம். அவருக்கு 13 மனைவிகளாம். அவர்கள மூத்த மனைவி தான் அதிதி பெற்ற புள்ளதான் சூரியன் அப்படிங்கிறது மற்றொரு கதையில சொல்லப்படுது. உலகை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பு வந்து நவகிரகமான சூரியனுக்கு இருக்கு. அப்ப சூரியனுக்கு தலைமை பதவி, நீங்க தான் அந்த உலகத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தலைமை பதவி கொடுத்தாங்களாம். சரிங்களா? 7 குதிரைகள் பூட்டப்பட்டுள்ள ஒரு சக்கரம் உள்ள ரதம். நல்லா கவனிங்க, 2 சைக்கிள் இருக்கக்கூடிய, 2 சக்கரம் இருக்கக்கூடிய டூ வீலர் நம்ம போறது பெரும்பாடா இன்னைக்கு இருக்கு. ஓகேங்களா? ஒரே ஒரு சக்கரம் தான் இருக்கும். அந்த 7 குதிரைக்கும் ஒரு போட்டப்பட்ட ஒரே சக்கரம் தான் இருக்கும். அந்த சக்கரத்தினுடைய ரதத்துல சூரியன் வந்து மேருமலையை சுற்றி வருவாரு அப்படின்னு சொல்லப்படுது. இவருக்கு சாரதி வந்து அருணன் ஒருத்தர், அவருக்கு கீழே கால் கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சூரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமுங்கை, பிரபை, ரைவத, இளவரசி, சாயாதேவி அப்படின்னு 4 மனைவிகள் இருக்காங்க. இவர்கள சுவர்கலா தேவிக்கு 2 மகன்களும், ஓகேங்களா, ஒரு மகளும் பிறந்தனராம். மகள்களுக்கு வந்து வவைஸ்தனமோ இமய தர்மராசன் என்றும் மகளுக்கு யமுனை என்றும் பெயர் சூட்டினாராம். சூரியனுடன் சொர்க்கலா தேவி இல்லறம் இனிது நடத்துனாங்களாம். இல்லறம் நடத்தி வந்தாலும் அவங்களுக்கு தொடர்ந்து இல்லறம் நடத்துறதுக்கு விருப்பம் இல்லாம அவங்ககிட்ட இல்லறம் நடத்த போதிய சக்தி இல்லாம போயிடுச்சான். அந்த சக்தியை வந்து அந்த அம்மா கிட்ட இருந்து குறைஞ்சி போயிட்டே இருந்துச்சான். இதனை காரணமா கொண்டு அவங்க தவம் செய்ய ஆரம்பிச்சாங்களாம். சரிங்களா? யாருங்க? இந்த சொர்க்கலா தேவி அப்படிங்கிறவங்க. சரி, அதன் பிறகு தவம் செய்ய புறப்படுறதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு சிவசக்தியினால் நம்ம இல்லாத நேரத்துல நம்மளுடைய கணவரை சந்தோஷப்படுத்துறதுக்கு, தன்னுடைய கணவருடைய மோகத்தை தணிக்கிறதுக்கு தன் நிழலை தன்னை போன ஒரு பெண்ணாக மாத்தி அந்த சூரியனுக்கிட்ட விட்டுட்டு போனாராம். அவங்களுக்கு வந்து சாயாதேவின்னு பெயர் சூட்டினாங்களாம். தான் இழந்த சக்தியை பெறுவதற்கு அவங்க வந்து தவம் மேற்கொள்ள போயிட்டாங்க. நீ என்னை போலவே நீ வந்து சூரியனுக்கு வந்து இருந்து மனைவியாக இருந்து அவருடைய மோகத்தை தணித்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஒருவேளை அந்த சாயாதேவி கேட்குறாங்க, ஒருவேளை ஒரு நாள் சூரிய பகவானுக்கு உண்மை தெரிய வந்தால் நான் அவர்கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லித்தாகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய வேண்டுகோளை ஏற்று சூரியனுக்கு மனைவியாக இந்த சாயாதேவி இருக்கிறாங்க. சூரிய பகவானுக்கு உண்மை தெரிய வேண்டிய நிலை ஒருவேளை வந்துச்சு அப்படின்னா அப்ப நான் சொல்லிடுறேன்னு அவங்க வந்து சொல்லிட்டாங்க. சரி, தொடர்ந்து தன்னை, அதாவது அவங்க யார் என்னன்னு தெரியாத வகையில குதிரை வடிவம் கொண்டு அந்த சொர்கலா தேவி வந்து தவம் செய்ய ஆரம்பிச்சிடறாங்க. அப்ப வந்து சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் 3 குழந்தைகள் பிறந்தாங்கன்னா. இவர்களை கிருத்வாசி, கிருதவர்மா ஆகிய 2 மகன்களும் தபதி என்ற மகளும் பிறந்தாங்களாம். நல்லா கவனிங்க, இதுல கிருதவர்மா என்ற பெயருடைய ஆண் மகன் தான் பின்னால சனிச்சரன் என்று அழைக்கப்படக்கூடிய சனி பகவான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம சனீஸ்வர பகவான் கூப்பிட்டுருக்காங்க. அவருடைய சகோதரி தான் தபதி, இன்னைக்கு நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த சூரியனுடைய வரலாறுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து மும்மூர்த்திகளினுடைய அம்சம். என் அப்பா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார், இவர் மும்மூர்த்தியோடைய அம்சண்டா, மும்மூர்த்தியோடைய அம்சண்டா சூரிய பகவான் அப்படின்பாரு. பிருகு முனிவர், வால்மீகி, அகத்தியர், வசிஷ்டர், கர்ணன், சுக்ரீவன் ஆகியோர் சூரிய தேவனின் அருளால் பிறந்தவர்கள்னு ராமாயணமும் மகாபாரதமும் கூடு, அதாவது அந்த நூலில் எடுத்துரைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவானுடைய வரலாறு நம்ம இப்போ கொஞ்சம் பார்த்துருக்கோம். இந்த சூரியனுடைய வரலாறுல இருந்தது ஒவ்வொரு கிரகங்களும் அப்படியே தன்னுடைய வரலாறு வந்து தொடர்ந்து பண்ணோம். இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய வரலாறு பற்றி நம்ம வந்து சுருக்கமாக பார்த்துருக்கோம் இல்லைங்களா? இந்த விளக்கம் போதும்னு நம்புகிறோம். அதே மாதிரி நாளைய பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா வேற வீடியோ பதிவாகவோ அல்லது இன்னொரு கிரகத்தினுடைய வரலாறு பற்றியும் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். இதில் எதுக்கு ஒரு ரகசியம் சொன்னேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சனி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேரோட பிறந்திருக்கிறாங்கன்னு நல்லா பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பேரோட பிறந்திருக்காங்க. அந்த 3 பேருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்ன குழந்தை, கிருத்வாசி, கிருதவர்மா அப்படின்னு 2 பசங்களும் தபதி என்ற மகளும் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய ஜாதகத்துல லக்னமோ லக்ன புள்ளியோ 1, 5, 9ஆம் பாவத்தோட லக்னம் தொடர்பு கொள்ளும் போதோ 9ஆம் இடத்துல குறிப்பா தொடர்பு கொள்ளும் போதோ சூரியன் தொடர்பு கொண்டுச்சுன்னா இந்த ஜாதகருடைய அப்பாவுக்கு 2 திருமணமா நடந்த குடும்பம் கண்டிப்பாக வீட்டில் இருக்கும். அவங்களுக்கு நிறைய குழந்தைகள் இருக்கும். குறைந்தபட்சம் 4-5 பேராவது இருப்பாங்கன்னு சொல்றதுக்கு இந்த கதையிலிருந்து வரக்கூடிய கேரக்டர்கள் நமக்கு உதவும். ஒன்று நம்மளோட பிறந்தது சொல்லும், அல்லது அந்த குழந்தையோட உருவானது சொல்லும், அல்லது நம்ம தாத்தா பாட்டி வரைக்கும் சொல்லும், 3 தலைமுறை வரைக்கும் இதை சொல்லும் சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை கண்டு ரசித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். நன்றி, வணக்கம்.